சக்கரமாக, சுதர்சன சக்கரமாக சுவாமி இங்கு எழுந்தருளியிருக்கிறார்.
வங்கக்கடல் அழகன் இல்லாட்டி சக்கரத்து ஆழ்வான் என்று சொல்லப்படுகின்ற
ஈழத்து சைவர்கள் ஒரு விடயம் சார்ந்து தெளிவு இருக்க வேண்டும். வள்ளிக்கு குழந்தையாகவே பெருமான் பிறந்தார் இங்கு.
அனைவருக்குமே வணக்கம். இன்றைய தினம் நாங்கள் நிற்கக்கூடியது யாழ்ப்பாணம், குறிப்பாக வடமராட்சி பகுதி. பின்னால் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் வல்லிபுரம் ஆழ்வார் ஆலயம். ஈழத்திலே இருக்கக்கூடிய விஷ்ணு ஆலயங்களில் சிறப்பு வாய்ந்த ஆலயங்கள் வரிசையில் வல்லிபுரம் ஆலயங்களுக்கும் ஒரு மிக முக்கியமான இடம் இருக்குது. அப்படியாக நீண்ட வரலாற்றை கொண்டிருக்கக்கூடிய வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு ஆலயமாக இந்த ஆலயம் இருக்குது. இந்த வங்கக்கடல் அழகன் இல்லாட்டி சக்கரத்து ஆழ்வான் என்று சொல்லப்படுகின்ற வல்லிபுரத்தானுடைய மகோற்சவம் இன்றைய நாளில் ஆரம்பமாகுது. இந்த வடமராட்சி பகுதியை காத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நாள் தான். ஒரு வருடத்தில் இந்த மகோற்சவம் வந்து மிக சிறப்பாக வந்து செய்வார்கள். இங்கே இருக்கக்கூடிய மக்களை தவிர இந்த யாழ் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இல்லாட்டி வெளியிடங்களில் இருக்கக்கூடிய எல்லாருமே நிறைந்து வந்து லட்சக்கணக்கான மக்கள் நிறைந்த வருகை தந்து இந்த ஆலயத்தினுடைய மகோற்சவம் எல்லாமே இடம்பெறும். அப்படியாக இன்றைய நாளில் வந்து கொடியேற்றம் காலை 9 மணிக்கு ஆரம்பமாகுது. இன்றைய நாளில் இங்கே இடம்பெற்றிருக்கக்கூடிய இந்த சிறப்பான காட்சிகள், அதோட இந்த வல்லிபுரம் ஆழ்வார் மாயவனுடைய இந்த சிறப்புகள் தொடர்பாக நான் தொடர்ந்து பார்க்கலாம்.
காலை 8 மணி அளவில் இப்பொழுது ஆலயத்தினுடைய முன்றல் பகுதிக்கு நிற்கிறேன். அடுத்த அடியவர்கள் தொடர்ச்சியாக வருகை தந்து கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளை பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. அவர்களுடைய வாகனங்கள் என்னென்னா காலை பொழுது காலையிலே ஒரு மப்பும் மந்தாரமான சூழலை பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. இப்பொழுது அநேகமான இடங்களில் வந்து மழை பெய்து கொண்டிருக்கின்றது. அப்படியாக நீங்கள் இறைவனுடைய அந்த ராஜகோபுரத்தை பார்க்கலாம். வங்கக்கடல் அழகன் வல்லிபுரத்தான் சக்கர தாழ்வானுடைய அந்த அற்புதமான பிரம்மாண்டமான அந்த ராஜகோபுரம் மேலே சங்கு சக்கரம் போடப்பட்டிருக்கிற நடுவிலே அவனுடைய அந்த நாமம் போடப்பட்டிருக்கக்கூடிய காட்சி. அப்படியாக அங்கே சிற்பங்கள் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்டமான ராஜகோபுரம். அதன் அருகிலே 2 மணிக்கூட்டு கோபுரங்களையும் பார்க்கக்கூடிய ஒரு அழகான கோபுர வாயிலோடு அமைந்திருக்கக்கூடிய சிறப்பான ஆலயம். ஆலயத்தினுடைய உள்பகுதிக்கு நாங்கள் செல்லலாம். காலை 8:15 அளவில் வசந்த மண்டப பூஜைகள் ஆரம்பமாகும் என்ற மாதிரி சொல்லியிருக்கிறோம். சரியாக 9 மணிக்கு கொடியேற்றப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. இப்பொழுது நாங்கள் ஆலயத்தினுடைய உள்பகுதிக்கு சென்று கொண்டிருக்கின்றோம். பொதுவாக வல்லிபுரம் ஆழ்வார் ஆலயத்தினுடைய உள்பகுதிகளில் கூட நாங்கள் மற்றவர்களுக்கு இடையூறு விளைவிக்காத வகையில் காணொலிகளை பதிவு செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படியாக ஆலயத்தினுடைய உள்பகுதியில் வந்து கொடியேற்றத்துக்குரிய ஏற்பாடுகள் அங்கே இடம்பெற்று கொண்டிருக்குது. அதே சமயம் இங்கே மூலஸ்தானத்திலே இருக்கக்கூடிய சக்கரத்து ஆழ்வார் தான் மூலஸ்தானத்திலே சக்கரம் தான் இருக்கின்றது. அதே சமயம் ஆலயத்தினுடைய இரண்டாவது வீதி பகுதியில், இரண்டாவது வெளிவீதி பகுதியில் தான் பார்த்தீங்கன்னா இந்த வசந்த மண்டபம் அமைந்திருக்காங்க. நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இங்கே தான் வசந்த மண்டப பூஜைகள் வந்து இடம்பெறும். தற்பொழுது இங்கே பூஜைகள் ஆரம்பமாக போகின்றன. அந்த காட்சிகளை வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். தீபாராதனை அங்கே திரைச்சீலை மேலெழும்புகின்றது. தீபாராதனை காட்டுகின்ற காட்சிகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம்.
பிரதானமாக இங்கே இருக்கக்கூடியது வந்து சக்கரம். அந்த சக்கரத்திலே தான் பெருமான் இருக்கின்றார். பெருமானுக்குரிய தீபாராதனை காட்டப்படுகின்றார். அருகிலே விநாயகர் பெருமான் இருக்கின்றார். அதுக்கு அருகிலே அம்பாள் இருக்கிறார். அப்படியாக மூவர் இந்த இடத்துல இருக்கிறார்கள். ஆனாலும் இங்கே இருந்து எழுந்தருளி செல்லக்கூடியது அங்கே சக்கரம், பெருமாள் மட்டும்தான் இங்கே இருந்து எழுந்தருளி செல்வார். தற்பொழுது இங்கே தீபாராதனையில் காட்டப்பட்டு கொண்டிருக்கின்றது. தீபாராதனை முடிந்ததன் பின்னர் சுவாமி வந்து ஆலயத்தினுடைய உள்வீதி பகுதிக்கு செல்வார். உள்வீதி பகுதிக்கு சென்றதன் பின்னர் தான் அங்கே கொடியேற்ற நிகழ்வுகள் வந்து இடம்பெறும். தொடர்ந்து நீங்கள் இந்த காட்சிகளை பார்க்கலாம். வசந்த மண்டப பூஜைகள் நிறைவுற்று சுவாமி தற்பொழுது ஆலயத்தினுடைய உள்பகுதிக்கு செல்ல போகின்றார். அங்கே கொடிக்கம்பம் இருக்கக்கூடிய இடத்துக்கு முன்னாலே சென்று தன்னுடைய அந்த கொடியேற்ற காட்சிகளை காட்பதற்காக அங்கே உள்ளே செல்ல போகின்றார். உண்மையாகவே இங்கே இருக்கக்கூடிய இந்த சக்கரம் அல்லாட்டி இந்த ஆலயத்தினுடைய சிறப்பு என்பது ஒரு தனிச்சிறப்பாக இருக்கும். இங்கே நடைபெறக்கூடிய அந்த தீர்த்த திருவிழா காட்சிகளை பார்ப்பதற்காக லட்சோப லட்சம் அடியவர்கள் வருவார்கள். அந்த காட்சியெல்லாம் மெய்சிலிருக்கக்கூடியமாக இருக்கும். இவ்வளவு பேர் இந்த இடத்துக்கு வருவார்களான்னு ஒரு கடற்கரையில வந்து அவ்வளவுத்திற்கு அலைமோதி மக்கள் வருவார்கள். கற்கோவளம் கடற்கரையில அங்கேதான் இந்த இறைவனுடைய தோற்றமும் இருக்கிறது என்று வரலாறு ரீதியாக அறிய முடிகின்றது. தட்சண கைலாய மானியம் என்று சொல்லப்படுகின்ற அந்த வரலாற்று நூலினூடாக இது சம்பந்தமாக இந்த ஆலயத்தினுடைய வரலாறுகள் எல்லாமே அந்த நூலிலே பதியப்பட்டிருக்கின்றது. அப்படியாக நீண்ட ஒரு வரலாறுடையதான் இந்த ஆழ்வார் ஆலயமும். அதே சமயம் நீங்கள் இப்பொழுது இங்கே பார்க்கலாம். இங்கே இருந்து சுவாமி வந்து கருட வாகனத்தில், அதாவது சுவாமியினுடைய அந்த வாகனமாக இருக்கக்கூடியது கருடன், கருட பறவை அங்கே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அங்கே சுவாமி எழுந்தருளி இருக்கின்றார்.
ஆலயத்தினுடைய உள்பகுதிக்கு இப்போ சுவாமி வந்துட்டார். அங்கே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நேராக கொடிக்கம்பம் இருக்கக்கூடிய இடத்திற்கு நேராக அங்கே இருந்து இந்த கொடியேற்ற நிகழ்வுகளை பார்ப்பதற்காக சுவாமி இந்த இடத்துக்கு வருகை தந்து விட்டார். இப்பொழுது இங்கே கொடியேற்றத்திற்கான அந்த கிரிஜைகள் பூஜைகள் எல்லாமே இடம்பெறப் போகின்றன. தொடர்ந்து நாங்கள் அந்த காட்சிகளை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அங்கே கொடிச்சீலைக்கு வந்து பூஜை இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்குறீங்கள். தீபாராதனை காட்டப்படுகின்ற காட்சி. அப்படியாக இப்பொழுது இங்கே கொடிச்சீலை வந்து சிவாச்சாரியாரால் தலையிலே சுமந்து செல்லப்படுகின்ற காட்சி. அதாவது ஆலயத்தினுடைய உள்வீதி பகுதியை சுற்றி வருவதற்காக அங்கே சுமந்து செல்லக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்குறீங்க. அங்கே மந்திரங்கள் ஓதப்படுகின்றன. கொடியேற்றுவதற்கான நேரமும் நெருங்கி கொண்டிருக்கின்றது. அதே சமயம் அங்கே நீங்கள் பார்க்கலாம், இங்கே அங்கே மூலஸ்தானத்திலே மூலாலயத்திலே இருக்கக்கூடியதும் சுதர்சன சக்கரம் தான் அங்கே இருக்கின்றது. நீங்கள் பார்க்கக்கூடியமா இருக்கும். விஷ்ணு ஆலயங்களிலே அநேகமான விஷ்ணு ஆலயங்களை நாங்கள் பார்க்கக்கூடியமா இருக்கும். சுவாமி பூமி லட்சுமி மகாலட்சுமி சமேதராக எழுந்தருளி இருக்கக்கூடிய அந்த காட்சியில வந்து நாங்கள் பார்க்கலாம். ஆனால் இங்கே சுதர்சன சக்கரம் தான் மூலாலயத்திலே எழுந்தருளி இருக்கக்கூடிய காட்சியை நீங்கள் பார்க்கிறீர்கள். அதே சமயம் இப்பொழுது அங்கே கொடியேற்றப்படுவதற்கு முன்னர் தீபாராதனை காட்டப்படக்கூடிய காட்சிகளை நீங்கள் பார்க்கலாம். அங்கே மூலஸ்தானத்திலே எழுந்தருளி இருக்கக்கூடிய சுதர்சன சக்கரம், இந்த சக்கரம் தான் நீண்ட வரலாற்றை கொண்டிருக்கக்கூடியது, தானாகவே தோன்றியது என்றும் சொல்லப்படக்கூடிய அந்த சுதர்சன சக்கரத்திற்கான தீபாராதனை காட்டப்படுகின்ற காட்சிகளை பார்த்திருப்பீர்கள். அப்படியாக தொடர்ந்து இப்பொழுது இங்கே கொடியேற்றத்திற்கான நேரம் நெருங்கிவிட்டது. கொடியேற்றப்பட போகின்றது. அந்த காட்சியில வந்து நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம்.
उत्तरदिग्भागे वल्लिपुरम् इति नामाङ्कितक्षेत्रे विराजमानस्य सर्वे जनानां वन्दित सर्वे जनानां पोषित मायव स्वामीत प्रकल्पित नामाङ्कित सुस्वरूपः श्रीदेवी भूदेवी समेत श्रीमन्वल्लिपुरनाथ स्वामिनः अनुष्ठीयमान वार्षिक विश्वावसुवर्ष महोत्सवध्वजारोहण मुहूर्त।
சரியாக காலை 9 மணிக்கு அங்கே பெருமானுடைய கொடி மேலே ஏறி இருக்கக்கூடிய அந்த காட்சியில வந்து நீங்கள் தெளிவாக பார்த்திருப்பீங்க. உண்மையாகவே மகோற்சவம் வந்து இன்றைய நாள் ஆரம்பிக்குது. இந்த பகுதியே, இந்த வடமராட்சி பகுதியே ஒரு பக்திமயமான சூழலாக மாறும். அவ்வளவுத்திற்கு இந்த ஆலயத்தின் மீது பக்தி கொண்டிருக்கக்கூடியவர்கள் நிறைந்த அடியர்களை வந்து நாங்கள் நேரிலே இங்கே பார்க்கக்கூடியமாக இருக்கும். அவர்களுடைய அந்த இன்றைய நாள் எல்லாம் பொதுவாக ஞாயிற்றுக்கிழமை எல்லாம் அவர்களுடைய வீடுகளிலே மாமிசம் இல்லாமல் அப்படியாக உணவு உண்ணக்கூடியவர்கள் எல்லாம் நிறைந்தவர்களை பார்க்கலாம். இங்கே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். சுவாமி வந்து தன்னுடைய அந்த கொடியேற்ற நிகழ்வை கண்டு ரசித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சி மெது மெதுவாக அங்கே ஆடி ஆடி அங்கே இருக்கக்கூடிய அந்த காட்சியை வந்து நீங்கள் பார்க்குறீங்க. தொடர்ந்து நாங்கள் இந்த ஆலயத்தினுடைய வரலாறு தொடர்பாக சில விஷயங்களை அறிந்து கொண்டு மீண்டும் இந்த கொடியேற்றத்தின் பின்னர் இடம்பெறக்கூடிய காட்சிகளை பார்க்கலாம்.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இந்த நாளில் வல்லிபுரம் மாயவனுடைய கொடியேறி இருக்குது. எங்களுக்கு இந்த ஆலயம் தொடர்பாக சொல்லுங்க.
உண்மையிலே இந்த ஆலயத்தினுடைய வரலாறு சார்ந்தோ அல்லது புராணங்கள் எங்களுடைய நாங்கள் எதற்கு ஆதாரங்களாக எதை எடுக்கிறோமோ அது சார்ந்து நிறைய பரப்பு இருக்கிறது. ஒவ்வொன்றாக தொட்டு தொட்டு நிறைய பார்க்க முடியும் என்று இருந்தாலும் சுருக்கமாக நான் எதை அவசியமாக சொல்ல வேண்டுமோ அதை பற்றி சொல்கிறேன். அந்த வகையிலே வல்லிபுர ஆழ்வார் ஆலயத்தினுடைய மிக தொன்மையான ஆதாரமாக தட்சண கைலாய மான்மியம் என்கிற நூல்தான் வல்லிபுர ஆழ்வார் ஆலயத்தினுடைய வரலாற்றை வந்து பறைசாற்றுகிறது. இது வெறுமனே வல்லிபுர ஆழ்வார் ஆலயம் அல்லாமல் பொன்னாலை வரதராஜ பெருமாள், திருகோணமலை புராதன அத்தனை ஆலய இலங்கையினுடைய புராதன ஆலயங்கள் சார்ந்து பறைசாற்றுகிற தன்மை இருக்கிறது. இன்றைய ஈழத்து சைவர்கள் ஒரு விடயம் சார்ந்து தெளிவு இருக்க வேண்டும். எப்படி என்று சொன்னால், ஈழம் என்பது சைவ பாரம்பரியத்தை கொண்டது. அதனாலே இங்கே இருக்கிற மகாவிஷ்ணு, அதாவது மகாவிஷ்ணுவை தெய்வம் மூலாலயத்திலே தெய்வமாக கொண்டிருக்கக்கூடிய ஆலயங்கள் எல்லாம் சிவபரத்துவத்தின் கீழும் சைவாகமம் என்று சொல்லக்கூடிய சிவாகமத்தின் கீழும் சிவாச்சாரிய பெருமக்களே இதை ஆற்றி வருகிறார்கள். இந்த கிரியை முறைகளை எல்லாம் சிவாச்சாரியர்கள் ஆற்றி வருகிறார். ஆகவே சைவாகமம் சைவ சமயத்திற்கு உட்பட்டுத்தான் இங்கு மகாவிஷ்ணுவினுடைய வழிபாடுகள் விபூதியும் துளசி தீர்த்தமும் திருமுறையும் திவ்ய பிரபந்தங்களோடு இணைந்து இந்த சைவாகமத்திற்குட்பட்டேதான் ஆலயம் நடக்கிறது என்பது ஒரு தெளிவாக அனைத்து சைவர்களும் புரிந்து கொள்ள வேண்டும்.
வல்லிபுர ஆழ்வார் ஆலயத்தினுடைய வரலாற்றை பொறுத்தவரையிலே வங்கக்கடல் என்று சொல்லக்கூடிய கற்கோவள கடல் பகுதியிலே பெருமான் மச்ச அவதாரத்தினுடைய பூர்த்தி ஸ்தலம் என்று சொல்லுவார்கள். அதிலே மீனாக தோன்றி மீண்டும் குழந்தையாக மாறி பின்பு சக்கரமாக மாறி இவ்விடத்தே தானாக அமர்ந்து கொண்டாராம் என்று சுயம்பு மூர்த்தி என்று கூட சொல்லிக் கொள்ளலாம். பாலாலயம், அதாவது பாலஸ்தாபனம் செய்கிற பொழுது சுவாமியை அப்படியே தான் வைத்து தானிய வாசத்திலே விட்டு கும்பாபிஷேக கிரியைகள் எல்லாம் இங்கு நடைபெறுவது வழக்கம். சக்கரமாக, சுதர்சன சக்கரமாக சுவாமி இங்கு எழுந்தருளியிருக்கிறார். எல்லோருக்கும் தெரியும், சுதர்சன சக்கரத்தை மகாவிஷ்ணு சிவபெருமானை எண்ணி பூஜிக்கிற பொழுது 1000 தாமரை மலர்களிலே ஒரு தாமரை மலர் குறைகிற பொழுது தன்னுடைய கண்ணை அர்ப்பணித்தாராம். அந்த பக்தியில் மகிழ்ந்து சிவபெருமான் சுதர்சன சக்கரத்தை அளிக்கிறார். மாலுக்கு சக்கரம் அன்று அருள் செய்தவன் மன்னியதில்லை தன்னுள் என்று திருமுறை அடி குறிப்பிடுகிறது. பாலுக்கு பாலகன் வேண்டி எழுதுகின்ற அந்த திருமுறை அடி இதை குறிக்கிறது. இதனாலே சிவபெருமானும் மகாவிஷ்ணுவும் இணைந்தே இருக்கக்கூடிய வடிவமாக சுதர்சன சக்கரமும், யலந்தர வதத்திற்கு பிறகு அந்த சுதர்சன சக்கரத்தை பெருமான் என்ன செய்கிறார்? சிவபெருமான் மகாவிஷ்ணுவிற்கு அளிக்கிறார். அந்த சக்கரத்திலே நாராயண பெருமானையும் சிவபெருமானுடைய அனுக்கிரகத்தையும் வேண்டி வழிபடக்கூடிய ஸ்தலமாகவும், குழந்தை செல்வம் இல்லாதவர்களுக்கு, லவல்லிக்கு குழந்தையாகவே பெருமான் பிறந்தார் இங்கு, அதனாலே குழந்தை செல்வம் இல்லாதவர்களுக்கு குழந்தை வரமளிக்கிற ஆலயமாகவும் ஒரே ஒரு விடயம் இந்த தட்சண கைலாய மான்மியம் சொல்லுகிறது. இந்த இடத்தில் யாரொருவன் உடலால் சரியை தொண்டு செய்கிறானோ, இறைவனை பூஜிக்கிறானோ அவனுக்கு சிவலோக பிராப்தம் கிட்டும் என்று தட்சண கைலாய மான்மியமே கூறுவதனாலே ஈழத்திலே மிகுந்த புகழ் கொண்ட மிகுந்த சைவ பாரம்பரியமும் பெருமானுடைய, அதாவது மகாவிஷ்ணுவினுடைய பெரிய அருள் கொண்ட ஆலயமாகத்தான் வல்லிபுர ஆழ்வார் ஆலயம் திகழ்கிறது. இன்று கொடியேற்றம் கண்டிருக்கிறார். தொடர்ந்து அடுத்த காணொளிகளிலே ஆலயத்தினுடைய பல வரலாறுகள் இங்கு நடக்கக்கூடியவை சார்ந்து நாங்கள் சிந்திக்கலாம்.
அப்படியாக ஆலயம் தொடர்பாக சுருக்கமாகவும் மிக முக்கியமான சில விஷயங்களையும் வந்து நீங்கள் அறிந்து கொண்டிருப்பீர்கள். பிரதானமாக தெரியக்கூடிய விடயங்கள் இந்த ஆலயம் தொடர்பாகவும் ஆலயத்தினுடைய வரலாறு தொடர்பாகவும் கேட்டறிந்திருப்பீர்கள். இப்பொழுது அங்கே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பூஜைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. கொடிக்கம்பத்திற்குரிய அபிஷேகங்கள் நடைபெற்று முடிந்து தற்பொழுது அங்கே தீபதூபங்கள் காட்டப்படக்கூடிய அந்த காட்சிகளை வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். தீபாராதனை காட்டப்பட்டு அங்கே ஆலயத்தினுடைய பிரதானமான சிவாச்சாரியாரால் ஆசீர்வாதம் வழங்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த நிகழ்வை பார்க்குறீங்கள். அங்கே அரிசி தூவப்பட்டு அவர்கள் வந்திருக்கக்கூடிய இந்த மக்கள் இந்த நாளில் இங்கே கொடியேற்றத்தை பார்த்திருக்கக்கூடிய அனைவருக்குமே ஆசி வழங்கி ஆசீர்வாதம் வழங்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்குறீங்க. நிறைந்த அடியவர்கள் ஆலயத்தினுடைய உட்புறச்சூழல் நீங்கள் பார்க்கக்கூடியமாக இருக்கும். ஆலயத்தினுடைய முழு பகுதியிலுமே மக்களுடைய அந்த தலைகள் தான் தெரிகின்றன, மக்களுடைய உருவங்கள் தான் தெரிகின்றன. நிறைந்த மக்கள் வந்திருந்து இந்த அற்புதமான காட்சியை, இந்த கொடியேற்ற காட்சியை வந்து கண்ணூராக கண்டு ரசித்திருந்தார்கள். இறைவனுடைய அருளையும் பெற்றிருந்தார்கள். அங்கே நீங்கள் பார்க்கலாம். தொடர்ச்சியாக இங்கே நாம் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது சிவாச்சாரியார் அனைத்து இடங்களுக்கும் சென்று இந்த ஆசியை வழங்கியிருந்தார். ஆலயத்தினுடைய முன்வாயில் பகுதி வரை சென்று நின்றிருக்கக்கூடிய வந்திருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் இந்த ஆசீர்வாதத்தை வழங்கியிருந்ததை வந்து நான் உண்மையாகவே பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. மற்ற ஆலயங்களில் ஆலயத்தினுடைய உட்பகுதியில் இருக்கக்கூடியவர்களுக்கான ஆசீர்வாதம் வழங்கப்படும். ஆனால் இங்கே சிவாச்சாரியால் வெளிவரை சென்று வெளியே இருக்கக்கூடியவர்கள் என அனைத்து மக்களுக்கும் தன்னுடைய கைகளாலே அங்கே ஆசீர்வாதம் வழங்கியிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை வந்து நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. அதனைத் தொடர்ந்து சுவாமி வந்து ஆலயத்தினுடைய உள்வீதி வலம் வருவதற்கான ஆயத்த ஏற்பாடுகளும் இடம்பெறப் போகின்றது. அங்கே நீங்கள் பார்க்கலாம், நிறைந்த மக்கள், எவ்வளவு மக்கள் அந்த இடத்துல குவிந்திருக்கிறார்கள் என்பதை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். தற்பொழுது சுவாமி வந்து ஆலயத்தினுடைய உள்வீதி பகுதியை வலம் வருவதற்காக மீண்டும் ஆலயத்தினுடைய முன்வாயில் பகுதிக்கு செல்கிறார். அங்கே இருந்து மீண்டும் ஆலயத்தினுடைய உள்வீதி பகுதியை வலம் வருவதற்காக தயாராக போகின்றார். வங்கக்கடல் அழகன் வல்லிபுரத்து ஆழ்வார் சுதர்சன சக்கரத்திலே அருள்பாலித்துக் கொண்டிருக்கக்கூடியவர். ஆலயத்தினுடைய கொடியேறி ஆலயத்தினுடைய உள்வீதி பகுதியை கருடன் மீது ஏறி அமர்ந்து அங்கே வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்குறீங்க நீங்கள். உண்மையாகவே அங்கே இருக்கக்கூடிய சுதர்சன சக்கரத்தை வந்து நீங்கள் தெளிவாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். மேலே ஐந்து தலை நாகம் அதற்குரிய காவலாக இருக்கக்கூடிய அந்த காட்சி, அப்படியாக அங்கே தங்க நகைகள் அணிவிக்கப்பட்ட நிலையிலே அந்த சுதர்சன சக்கரம், அதற்கு கீழே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் சிறிய வெள்ளியான ஒரு முகம் மட்டுமே தெரியக்கூடிய கருடனுடைய முகம், அது அவருடன் எப்பவுமே இருக்கக்கூடியது கருட வாகனம். அவர் எந்த வாகனம் ஏறினாலும் அந்த கருட வாகனத்தில் அமர்ந்துதான் இங்கே மற்ற வாகனத்தில் ஏறுவார். அப்படியாக அங்கே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது அந்த வெள்ளியிலே செய்யப்பட்டிருக்கக்கூடிய கருடன். அப்படியாக இந்த சுதர்சன சக்கரம், மேலே ஐந்து தலை நாகம், இதெல்லாம் ஒரு அற்புதமான காட்சி. நாங்கள் வேறு எங்கேயுமே பார்க்க முடியாத அளவுக்கு இந்த காட்சிகள் இருக்கும். வேறு எந்த ஆலயங்களும் ஈழத்தை பொறுத்தவரையில் நாங்கள் இந்த காட்சிகளை பார்க்க முடியாது. வல்லிபுரம் ஆழ்வாரில் மாத்திரம்தான் பார்க்க முடியும். சிறப்பாக அங்கே ஏலக்காய் மாலைகள் எல்லாமே போடப்பட்டு நறுமணம் கவல சுவாமியார் அங்கே அழகிய ஒரு சாத்துப்படியில் வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சியை தான் நீங்கள் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். உண்மையாகவே நேரில் பார்க்கும்பொழுது இந்த காட்சிகள் மெய்சிலிர்த்துவிடும். காணொலி ஊடாக பார்க்கும் பொழுது உங்களுக்கு ஓரளவு இறைவனுடைய அந்த நேரடியான காட்சிகளை பார்த்த அனுபவங்களை வந்து பெற்றுக்கொள்ளக்கூடியமா இருக்கும். அப்படியாக சுவாமி நிறைந்த மக்கள் தேடி வந்து வர வைத்திருக்கிறார் என்றுதான் சொல்ல வேண்டும். வர வைத்து இங்கே தன்னுடைய இந்த கொடியேற்றத்தை நிகழ்த்தி முடிந்து ஆலயத்தினுடைய உள்வீதி பகுதியை வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை தான் நீங்கள் பார்க்குறீர்கள். அதே நேரம் பக்தர்கள் இன்றைய ஆலயத்தினுடைய உள்வீதி பகுதியிலோட பஜனைகள் பாடிய வண்ணம் சுவாமிக்கு பின்னாலே வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை வந்து பார்க்கக்கூடியமா இருந்தது.
என்ன டியூட்டி? ஆலயத்தினுடைய உள்வீதி பகுதியை வலம் வந்து மீண்டும் வசந்த மண்டபத்தை நோக்கி சுவாமியார் ஆலயத்தினுடைய இரண்டாவது வீதி வெளிவீதி பகுதிக்கு அங்கே வரக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்குறீங்களா? அப்படியாக அவர் மீண்டும் இங்கே வந்து இங்கே இருந்து வசந்த மண்டபத்திலிருந்து உள்ளே சென்ற மாதிரி மீண்டும் அங்கே வசந்த மண்டபத்துக்கு செல்லக்கூடிய அந்த காட்சி, அழகான காட்சியை வந்து நீங்கள் தொடர்ந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நாராயணன், கோவிந்தன், கேசவன், கோபாலன், வங்கக்கடல் அழகன், சக்கரத்தான், சக்கரத்தாழ்வார் அங்கே ஆடி ஆடி மீண்டும் வசந்த மண்டபத்துக்குள்ளே செல்லக்கூடிய அந்த காட்சியை பார்க்கிறீங்கள். நிறைந்த மனநிறைவோடு இந்த கொடியேற்ற நிகழ்வு வந்து இடம்பெற்று முடிந்தது. உண்மையாகவே நேரே வந்திருந்தவர்களுக்கு வந்து எல்லாம் ஒரு அற்புதமாக இருந்தது. காணொலி ஊடாக பார்க்கக்கூடியவர்களுக்கும் அந்த அருள் கிடைக்க வேண்டும் என இறைவனை நான் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். அப்படியாக இந்த காணொலியை பார்வையிட்ட உங்கள் அனைவருக்குமே நன்றி. காணொலி தொடர்பான கருத்துக்களை கீழே தெரிவிங்க. மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.